உங்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் ஒட்டு முறை காட்டியிருக்கிறேன். நீங்கள் செய்யுங்க, பார்த்து செய்யுங்க. இது வந்து இந்த வருஷம் நான் வச்ச ஒட்டு. இப்போ வந்து ஒட்டி வளர்ந்துட்டுது இது. நீங்கள் வேணுமெண்டா உள்ளுக்குள்ளேயும் அந்த கடையில் வேண்டுறதால இறுக்கி கட்டலாம். இது இந்த வருஷமே மொட்டு வருமோண்டு மேலே இன்னும் வரையில, இன்னும் இதுதான் வருமென்னு நினைக்கிறேன். சில வேளை அடுத்த வருஷம்தான் வரும். நீங்கள் பொறுமையாக செய்தால் உங்களுக்கு நீங்களும் வெற்றி பெறுவீர்கள், இந்த சந்தோஷப்படுவீங்க. நீங்களும் செய்து பாருங்க. ஒட்டு செய்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமான வேறொரு மரத்திலிருந்து ஒரு தடியை வெட்டி இப்படி சரிவாக வெட்டுங்க. அதுக்கு பிறகு உங்களோட ஒட்ட வேண்டிய மரத்துக்கு நடுவால் அந்த அந்த துண்டு எடுத்து பாருங்கள். நடுவால் அப்படியே பிளந்துட்டு அதை அதில் உள்ளுக்குள்ளே ஓட்டி விட்டுருவணும். பிறகு வந்து நான் வந்து டபுள் ஸ்கொட்ச் தான் இதில் பாவிச்சிருக்கிறேன். நீங்கள் நல்ல ஸ்கொட்சால் எடுத்து நல்லா இறுக்கமாக கட்ட வேணுமே. இறுக்கமாக சுற்றி போட்டுட்டு நல்லா இறுக்கமாக போடுங்க. போட்டுட்டு ஒரு பை எடுத்து நல்லா இறுக்கி கட்ட வேணும். நான் இந்த கடவுளியை விற்கி அந்த இதை போட்டுட்டு இருக்கிறது அதாலேயும் போட்டு இறுக்கி விடுறேன். இல்லை நீங்கள் உங்களோட கயிறுகள் எதுவும் இருந்தாலும் நல்லா இறுக்கி அந்த இடத்த வடிவாக கீழே கட்டணும். நான் வந்து மார்ச் ஏப்ரலில் இது செய்கிறேன்.